அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் இந்தியன் தாத்தா மீண்டும் வராரு, கதறவிட போறார், கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடிக்கு சூப்பர் ஸ்டார் பாராட்டு, டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வெற்றிக்கு காரணம் யார்? கண்ணதாசனும் விஸ்வநாதனும். வாருங்கள் வீடியோவுக்குள். உலக சமூக ஊடக நாள் ஜூன் முப்பது. இன்று சமூக ஊடகங்களுக்கு Aranga Sekhar யூடியூப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனாவசியமாக தேவையில்லாத விவகாரங் விவகாரங்களில் நேரத்தை விரயம் செய்யாமல் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட்டு சமூக ஊடக பணிகளை சமுதாய பணிகளோடு செயல்படுத்த வேண்டும் என்று சமூக ஊடகங்களை Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் உலக கோப்பையை இரண்டாவது முறையாக தட்டி சென்ற நமது இந்திய அணிக்கு நம் யூடியூப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இருவரும் தற்போது சர்வதேச அளவில் கிரிக்கெட் போட்டியில் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது டி டுவெண்ட்டியில இருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டியில் விராட் கோலியின் பொறுப்பான ஆட்டம், சூரியகுமாரின் கிளைமாக்ஸ் கேட்ச், ஹர்திக் பாண்டியாவின் இறுதி ஓவர் பவுலிங் மற்றும் அணியின் ஒட்டுமொத்த ஒற்றுமைதான் இந்திய அணியின் மாபெரும் வெற்றிக்கு காரணம் என்று சொல்லலாம். அதுலயும் இந்த கடைசி ஓவர் பார்த்தீங்கன்னா த்ரில் சஸ்பென்ஸ் நிறைந்த ஆட்டமாக அமர்க்களமாக இருந்தது. அதை பார்க்கும்போது அந்த அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும், அந்த த்ரில் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கடைசி ஓவர் வந்து கடைசி நிமிடம் வரைக்கும் சஸ்பென்ஸாக இருந்தது, கடைசி பந்து வரைக்கும். அடுத்து எப்ப வரும், எப்படி வரும், வருமா வராதா, வரும் ஆனால் வராது, என்ன இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு பாக்குறீங்களா? என ஏழு வருடங்களாக ஏங்கி தவித்திருந்த சினிமா ரசிகர்களுக்கு, அதுவும் கமலின் ரசிகர்களுக்கு, இந்தியன் தாத்தாவினுடைய ரசிகர்களுக்கு இதோ வந்து விட்டார் இந்தியன் தாத்தா. தாத்தா வராரு, கதறவிட போறாரு. அதுதான் இப்ப ட்ரெண்டிங். அது சரி, இந்தியன் தாத்தாவுக்கு இப்ப என்ன வயசு? கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு இந்தியன் படத்திற்கு பிறகு இந்தியன் இரண்டு வருகிறது. அப்பவே அவருக்கு வயசாயிடுச்சு.
இப்ப அவருக்கு என்ன வயசுங்கிறது தான் இந்த பிரச்சனை. இப்ப இப்ப அதுதான் பரபரப்பா பேச்சு. அந்த இந்தியன் தாத்தாவுக்கு என்ன வயசு? அதற்கு அந்த படத்தின் இயக்குனர் சங்கர் தரும் தரும் விளக்கம் ஒரு புறம் இருக்கட்டும். அவர் என்ன சொல்றாரு கதையை பத்தி சொல்லும் போது, நாட்டில் இரண்டர கலந்து விட்ட லஞ்சம். இப்ப எங்க பார்த்தாலும் லஞ்சம் தான். லஞ்சத்தை வந்து எந்த ஆட்சி வந்தாலும் அந்த லஞ்சத்தை வந்து சுத்தமா எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிட்டு இருக்கு. வாய்ப்பில்லை ராஜாங்கிற மாதிரி இருக்கு. நிறைய அனுபவங்கள். ஒரு அரசாங்க அலுவலகத்துல நுழைஞ்சிட்டாலே அதுக்கு அது நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாட்டில் இரண்டர கலந்து விட்ட லஞ்சம் ஊழல் பற்றிய கதைதான் இந்தியன் இரண்டும். அதுதான் இந்தியன் இந்தியன் ஒன்று முதல்ல அதுலயும் அதுலயும் அதான் லஞ்சம் தான் பிரச்சனையா இருந்தது. இப்ப இதுலயும் அதான், இந்தியன் இரண்டுலயும் லஞ்சம் தான். இப்போது எதுவும் மாறவில்லை. அதனால் அந்த இந்தியன் தாத்தா மீண்டும் ஏன் வரக்கூடாது என்று ஒரு கேள்வி இயக்குனர் சங்கருடைய மனதில் எழுந்தது. அதன் விளைவாக வந்ததுதான் இந்தியன் இரண்டு. அதற்கான பதில்தான் இந்தியன் இரண்டு. சேனாபதி மீண்டும் வருகிறார். அவருக்கு வயது நூத்தி ஆறு. என்ன இது ஆச்சரியமா இருக்குல்ல, நூத்தி ஆறு வயது. படம் வரட்டும் பார்க்கலாம் அந்த நூத்தி ஆறு வயது இளைஞரை எப்படி இருக்கிறார்னு. அது சரி, நூத்தி ஆறு வயதில் சண்டை போட முடியுமா? அடுத்த ஒரு கேள்வி. அதுக்கு அதுக்கும் அவரே பதில் சொல்றாரு. அதுல லாஜிக் இல்லையே, நூத்தி ஆறு வயசுல ஒருத்தர் சண்டை போடுறாருன்னா அதுல லாஜிக் இல்லையே அப்படிங்கும்போது, பொதுவா சங்கருடைய படங்கள்ல லாஜிக் பார்க்க முடியாதும்பாங்க. ஆனா அவரு அதற்கும் பதில் சொல்றாரு. ஆக்ஷன் காட்சிகளில் பறந்து பறந்து சண்டை போடுகிறார், இது சாத்தியமா என்பதற்கு சங்கர் சொன்ன பதில் இதுதான். ஒண்ணு சொல்றாரு அவர். அவர் படத்துல ஒரு இது வச்சிருப்பாரு, அவர் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லுவார் எடுத்துக்காட்டி. சீனாவில் லூசி ஜியோன் என்கிற மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு தற்போது நூத்தி ஆறு வயது. புரியுதா? இப்போதும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பயிற்சியில் பறந்து பறந்து சண்டை போடுகிறார் அந்த தாத்தா. இந்தியன் தாத்தா மாதிரி ஒரு தாத்தா இருக்கிறார் சீனால. அதே போல்தான் இந்தியன் தாத்தா சேனாபதி வர்மக்கலை மாஸ்டராக வருகிறார். கட்டுப்பாடான உணவு பழக்கம், யோகா, தியானம் இவற்றோடு ஒழுக்கமும் இருந்தால் வயது ஒரு பொருட்டே அல்ல, எப்படி வேண்டுமானாலும் சண்டை போடலாம் என்கிறார் சங்கர். அதான் காரணம், அவர் சொல்ற காரணம் வந்து அதான். அடுத்து இந்த கதையின் கதாநாயகன் கமலின் கடுமையான உழைப்பு மட்டுமல்ல, கமலை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை மறுக்கவே முடியாது, கடுமையா உழைச்சிருக்கார். அவருடைய கேரக்டருக்காக அதை தாண்டி நூறு பர்சன்ட தாண்டி உழைச்சிருக்கார்.
இந்தியனில் மேக்கப் போட நாற்பத்தைந்து நாட்கள் எடுத்துக்கொண்டார்கள் இந்தியன்ல. இந்த இந்தியன்ல இரண்டுல இதில் எழுபது நாட்கள் இந்தியன் தாத்தாவாக பல்வேறு தோற்றங்களில் நம்மவர். அதுல சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த மேக்கப் போடுறதுங்கிறது எல்லாருக்கும் முன்னாடி கமல் வந்துருவாராம், எல்லாருக்கும் பின்னாடி தான் கமல் போறான். ஏன்னா மேக்கப் போடுறது அவ்வளவு இது, அந்த மேக்கப்பை கலைக்கிறதுக்கு அவ்வளவு இது. சாப்பாடு கிடையாது, லிக்விடா எடுத்துக்கணும். எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா? நம்ம சொல்லிடுறோம் ஈஸியா, அதை கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டோம் நம்ம. ஆனா அதுக்காக உழைக்கிற உழைப்பு இருக்கு பாருங்க, அதுக்காக நம்ம இந்த படத்தை பாராட்டணும். பார்க்கலாம், படம் வரட்டும். சர்வதேச அளவில் நடைபெறும் இந்தியன் இரண்டுக்கான ப்ரமோஷன்கள் ஒரு புறம், சர்வதேச அளவில் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி. அது ஒரு படம் ஓடிட்டு இருக்கு இப்ப. பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன் இப்படி பெரிய பெரிய ஸ்டார்லாம் நடிச்சிருக்காங்க. இதில் கமல் வில்லனாக முற்றிலும் வித்தியாசமான தோற்றத்தில் மிரட்டியுள்ளார். அந்த தோற்றம் இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு, அதை நீங்க பார்க்கலாம். அதுல அவ்வளவு பயங்கரமா அவர் வந்துகிட்டு இருக்காரு. அந்த படம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வெளியான இந்த படம் உலகம் முழுவதும் இரண்டு நாட்களில் முன்னூறு கோடி வசூலித்து சாதனை புரிந்து வருகிறது. இந்த படத்தை பார்த்துவிட்டு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், கல்கி படத்தை பார்த்தேன், என்ன ஒரு படம், இயக்குனர் நாக் அஸ்வின் இந்த படம் மூலம் இந்திய சினிமாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு சென்று கொண்டு சென்று விட்டார். நண்பர்கள் அஸ்வினி தத், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், பிரபாஸ், தீபிகா படுகோன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார். அப்ப படம் சூப்பர் ஸ்டாரே பாராட்டிட்டாரு. அப்ப அந்த படம் எப்படி இருக்கும்னு நீங்க நம்ம போய் தியேட்டர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அடுத்து கமல்ஹாசன் இந்தியன் இரண்டு படம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி திரைக்கு வருகிறது. தற்போது இந்தியன் இரண்டு படக்குழுவினர் மலேசியா சென்றிருக்கிறார்கள் பட ப்ரமோஷனுக்காக. இந்தியன் படம் வெளியாகி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியன் இரண்டு வருகிறது. இந்தியன் இரண்டு படத்தின் ப்ரமோஷனுக்காக மலேசியா சென்றுள்ள கமலஹாசன் அங்க ப்ரமோஷனுக்காக போனவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த நாட்டின் பிரதமர் அன்வர் இப்ராஹிமை சந்தித்து பேசியிருக்கிறார். அங்க என்ன பேசியிருக்காங்க, இந்திய மலேசியா நட்புறவு குறித்தும் பண்பாட்டு பரிமாற்றங்கள் பற்றியும் இருவரும் உரையாடி இருக்கிறார்கள். அதுதான் நம்மவர் சகலகாசன் சகலகலா வல்லவன் உலகநாயகன் கமல்ஹாசன். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அங்க போய் அவர் பாருங்க, அந்த பிரைம் மினிஸ்டரை பார்த்து பேசியிருக்கிறார். அடுத்து இது இந்தியன் இரண்டை பற்றிய தகவல்கள் இதுவரைக்கும் சொல்லிட்டேன். இப்ப அடுத்து கொசுராக அனுபவ கவிஞர் கண்ணதாசன் மற்றும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
தான் எழுதிய வரிகளில் வாழ்ந்த வாழும் கவிஞர் கண்ணதாசன். அவர் அனுபவ கவிஞர். அவருடைய பிறந்த நாள் ஜூன் இருபத்தி நாலில் இப்ப இது பண்ணாங்க, கொண்டாடினாங்க. இதுல என்னன்னா, பாக பிரிவினை படத்துல தாழையாம் பூ முடிச்சி தரம் பார்த்து நடை நடந்து வாழை இலை போல வரும் கண்ணம்மா, அந்த பாடல் கேட்டிருப்பீங்க. தாழையாம் பூ முடிச்சு அந்த பாடு, அந்த பாட்டுல நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. எம் எஸ் விஸ்வநாதன் இசை, கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். அந்த பாடல் அந்த பாட்டை அப்படியே மனசுல வச்சுங்க. புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் காதலிக்க நேரமில்லை என்ற படத்தில் காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாரும் இல்லை அப்படிங்கிற பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் பாடி கேட்டிருப்பீங்க. இந்த ரெண்டு பாட்டையும் பாருங்க. தாழையாம் பூ முடிச்சு தரம் பார்த்து நடை நடந்து காதலிக்க நேரம் இல்லை காதலிப்பார் யாரும் இல்லை, ரெண்டும் ஒரே மெட்டு. எம் எஸ் விஸ்வநாதன் போட்ட அந்த மெட்டு, தாழையாம் பூ முடிச்சு பாடலுடைய மெட்டு, காதலிக்க நேரம் இல்லை இந்த பாடலையும் அதே மெட்டு, ரெண்டுத்தையும் எழுதினவர் கண்ணதாசன். இது ஒரு விவரத்துக்காக உங்களுக்கு சொல்றேன். அதே போல் காமராஜர் பற்றி உன்னை போல் தலைவர் உண்டோ என்ற ஒரு பாடல் கண்ணதாசன் எழுதி விஸ்வநாதன் இசையமைக்க கேட்டிருப்பீர்கள். அது பெரும்பாலும் எல்லாரும் கேட்டிருப்பீங்களான்னு தெரியாது. அந்த பாடலும் மேலே கண்ட சினிமா பா தாழையாம் பூ முடிச்சு பாடல் மாதிரியும் ராகத்து அந்த ராகம் மாதிரியும் இந்த காதலிக்க நேரமில்லை ராகம் மாதிரியும் அந்த பாடல் உன்னை போல் தலைவர் உண்டோ என்று காமராஜர் பற்றி எழுதிய பாடலையும் கண்ணதாசன் எழுதிய பாடலையும் அதே மெட்டு தான் வரும். மேற்கண்ட சினிமா பாடல்களின் வரிசையில் இந்த பாடலும் அதே மெட்டில் அமைந்திருக்கும் என்பார்கள். மேலும் இது போன்ற கவிஞர், மெல்லிசை மன்னர் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி அடுத்த வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரைவில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.